மேலே ஏறிக்கலாமா? ம். நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே அந்த பாலமலையில் இருக்கிறீங்க?
நான் பத்து நாற்பது வருஷமாக இருக்கிறேன் இதில்.
நாற்பது வருஷமாக இருக்கிறேன். இந்த கோயில் எத்தனை ஆண்டு காலமாக இருக்குது?
அது பெரியவங்க சொன்ன இது பார்த்தா அது நம்ம விவரம் தெரிஞ்சு இப்போ நாற்பது, அதுங்க அவங்க எந்த காலத்தில் என்ன பண்ணாங்களோ தெரியல, அது தெரியல.
ம். ஆ தெரியல. அதான் அதான். ஆ. ம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு
ஆ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன்.
ஒரு நூறாண்டு காலமாக உங்களுக்கு தெரியும்.
ஆ இருக்குது தெரியும்.
அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஒரு ஒரு ஐநூறு வருஷம் இருக்குங்களா?
ஆ இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஐநூறு வருஷம் இருக்கும். ம். இப்போ நீங்கள் பாலமலையில் என்ன தொழில் பண்ணுறீங்க?
எல்லாம் விவசாயம்தான்.
விவசாயம்தான்.
ஆ கிணறுல மேட்டுக்காடு ரோடு இருக்குது,
கிணறு இருக்குங்களா? ரோடு இருக்குங்களா? ரோடு தார் சாலைங்களா இல்லை
சும்மா அப்படியே மண் ரோடு, மண் சாலை.
மண் சாலை தான்? அது ஏதோ கவர்மெண்ட்டில் ஏதாச்சும் நீங்கள் கேட்டிங்களா?
கே கேட்க கேட்டதெல்லாம் கேட்டோம். அப்புறம் ஏன்னா அதாவது இதாகுதுன்றாங்க, அப்படியே நிற்கிது.
அப்படின்னு நிற்கிது.
ஆ நிற்கிது.
அது நம்ம ஒன்றும் எம்எல்ஏ அவங்க இவங்க ஸ்டெப் எடுத்து பார்க்கல.
அவங்க ஸ்டெப் எடுத்து பார்க்கல பார்க்கல.
ம். அதாவது இந்த இந்த பாலமலைக்கு ஒரு தார் சாலை அமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
அதை வந்து கவர்மெண்ட்டு வந்து நம்ம ஸ்டெப் எடுத்தால் தான் பண்ண முடியும்.
ஆமாம்.
இப்போ இந்த இந்த நூறு நாள் வேலை செஞ்சீங்களா, நீங்களே போட்டிங்களா?
ஆ அதில் நூறு நாள் வேலையில் செஞ்சது தான். அப்புறம் நாங்களே போட்டது, ஆ சேர்ந்து போட்டது, வரி வச்சு போட்டது.
ஆ, நீங்களே எல்லாம் வீட்டு வீட்டுக்கு வரி வச்சு போட்டிங்களா? ம். வீட்டுக்கு எவ்வளோ வரி வச்சிங்க?
அதெல்லாம் முப்பது நாற்பது ஐம்பது இப்படியெல்லாம்.
ம், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வச்சு எத்தனை வீடு இருக்கும்?
ஆ ஐம்பதாயிரம். இங்கே பத்து பத்து ஐநூறு வீடு இருக்கும்.
ஐநூறு வீடு இருக்கும்.
ம்
ஐநூறு வீட்டுக்காரர் ஒரு வீட்டுக்கு ஐம்பதாயிரரூவா போட்டு ரோடு போட்டிருக்கிறீங்க.
ஐம்பதாயிரரூவா போட்டு செஞ்சது. ம்
ம், சரி. இப்போ தொழிலில் இங்கே என்ன விவசாயத்தை தான் கிணறு இருக்குது, இல்லை மழை பெஞ்சாதான்?
மழை பெஞ்சாதான்.
இங்கே என்ன விவசாயம் என்னென்ன போடுவீங்க?
ராகி கம்பு கம்பு அதெல்லாம்.
ராகி கம்பு தான், மற்றது எதுவும் இல்லை. அப்புறம் பணம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
பணம் பணத்துக்கு வேண்டி வெளியில் வேலைக்கு போனால் தான் காசு. வெ கோயம்புத்தூர் இப்படி வெளியில் வேலைக்கு மில்லு, அது மில்லுக்கு கில்லு அது போனால் தான் காசு.
வெளியிலன்னா இப்போ கோயம்புத்தூர், ஈரோடு வேலைக்கு. ஆ, சரி. இப்போ அதே வந்து நீங்கள் அங்கேயே தங்கிக்கலாமே, பாலமலையில் உங்களுக்கு என்ன வேலை?
பாலம் மல்ல இங்கே அப்புறம் நமக்கு போக்குவரத்து இருக்குதுல்ல.
போக்குவரத்து இருக்குது.
நம்ம
இருந்தாலும் இங்கேருந்து இதை நீங்கள் பணம் வசதி அது இது இல்லைங்கிறீங்களே, அப்புறம் அங்கேயே போய் இருந்துக்கலாமே கீழேயே.
அங்கே இருந்த அப்புறம் இங்கே போக்குவரத்துக்கு இங்கே நாம் இருந்து பெரியவங்க காலத்துலேருந்து இருந்து வளர்ந்தாச்சு, பழகிடுச்சு.
ம். இருந்து பழகிட்டீங்க, அதனால் அங்கே போக முடியல.
அதனால் போய் வேலை செய்கிறது திருப்பி வந்துடுறது.
வந்தார்.
ஆமாம்
இங்கே ஏதோ மாடு ஆடு எல்லாம் வச்சுக்கிட்டு.
ஆமாம் வச்சுக்கிட்டு இருக்கிறேன், பார்த்துக்கிட்டு.
மாடு எத்தனை வச்சுருக்கிறீங்க?
மாடு நாலரை பிடிக்குது.
நாலு உருப்படி இருக்குது. நீங்கள் அந்த காலத்துலேருந்து இருந்ததுனால கீழே போய் போய் உங்களுக்கு பிடிக்கல.
பிடிக்கல பிடிக்கல.
நாங்கள் எப்போதும் நாங்கள் அந்த பாம இந்த பாலமலை மா மேலேயே நாங்கள் இருந்து வாழ்கிறோன்னு.
மேலே வாழ்கிற. ஆமாம், மலை மேலேயே வாழ்ந்து அதே பழக்கம் போச்சு.
ஆ, அதே பழக்கம் அந்த காலத்தில் பூர்வீக காலத்துலேருந்து ஒரு ஒரு ஐநூறு வருஷமாக இங்கேயே வாழ்ந்து பழகி போச்சு.
பழக்கம் போச்சு. ஆமாம் ஆமாம் பழகி போச்சு.
அதனால் கீழே போனால் பிடிக்காது.
பிடிக்காது.
ஆ, சரி.
அவ்வளோதான்.
ம். பேசுவாங்க போடு.
போட்டாவே சரி.